Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். செவ்வந்தியுடன் தொடர்புடைய அனைவரும் சிறை செல்வார்கள், நீதி அமைச்சர் ஹர்சன திட்டவட்டம். வெளியான புதிய தகவல். சுகாதாரத்துறையில் பாரிய ஊழல் மோசடிகள், தகவல்கள் மறைக்கப்பட்டதாக குற்றச்சாட்டு. சிஐடியில் முன்னிலையான பியூமி கன்சமாலி, விசாரணைகள் ஆரம்பம். யாழில் போதைக்கு அடிமையான யுவதி எடுத்த தவறான முடிவு, போலீசார் அதிர்ச்சி. சிஐடி வசமானது செவ்வந்தியின் முக்கிய வீடியோ. மேலும் சிக்கிய 4 தமிழர் தேடுதல் தீவிரம். அடுத்த சிக்கலில் வசமாக மாட்டிய செவ்வந்தி. வடக்கு கிழக்குக்கு நாளை வரை மழை, மக்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. தீபாவளி தினத்தன்று விசேட சுற்றி வளைப்பு, 4534 பேர் அதிரடி கைது. போலீஸ் ஊடக பிரிவு முக்கிய தகவல். ஐக்கிய மக்கள் சக்தியின் பிரதேச சபை தலைவர் சுட்டு படுகொலை, யார் அந்த குற்றவாளி? வெலிகம பிரதேச சபை தலைவர் படுகொலை விசாரணைகள் ஆரம்பம். நடந்தது என்ன? தொடர்பான விரிவான செய்திகள். இசார செவ்வந்தி உட்பட வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்ட பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள் என நீதி அமைச்சர் சட்டத்தரணி ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், போலீசாரின் அதிரடி நடவடிக்கைகளினால் இசார செவ்வந்தி குழுவினர் மற்றும் கெகல்பத்தர பத்மே குழுவினர் வெளிநாடுகளில் கைது செய்யப்பட்டு இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். இந்த பாதாள உலக குழுவினருடன் தொடர்புடைய அனைவரும் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவார்கள். இவர்கள் எவரும் தப்ப முடியாது. சந்தேக நபர்கள் எங்கு மறைந்து இருந்தாலும் கைது செய்யப்படுவார்கள். நீதிமன்றத்தால் குற்றவாளிகளாக அடையாளம் காணப்படும் நபர்கள் தண்டனையை அனுபவித்தே தீர வேண்டும். எவருக்கும் மன்னிப்பு கிடையாது. போதைப்பொருள் வியாபாரிகளிடமிருந்தும் பாதாள உலக குழுவினரிடமிருந்தும் இந்த நாட்டை மீட்டெடுக்க எமது அரசு சகல நடவடிக்கைகளையும் எடுத்துள்ளது என தெரிவித்துள்ளார். சுகாதாரத்துறையில் நடைபெற்ற பாரிய ஊழல் மோசடிகள் தொடர்பிலான தகவல்களை தற்போதைய சுகாதார அதிகாரிகள் வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த விவகாரம் குறித்து உடனடியாக விசாரணைகள் நடத்துமாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் ஊழல் எதிர்ப்பு படையின் துணைத் தலைவர் டாக்டர் சமத் சஞ்சீவ குற்றப்புலனாய்வு துறையின் இயக்குனர் ஷானி அபேசேகரவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் சுகாதார அமைச்சர்களான பவித்ரா வன்னியராச்சி, சன்ன ஜெயசுமன மற்றும் கெகலிய ரம்புக்வெல ஆகியோரின் ஆட்சி காலத்தில் சுகாதார அமைச்சில் நடந்த ஊழல் மற்றும் மோசடி குறித்து கணக்காய்வு தகவல்கள் கோரப்பட்டுள்ளன. ஆனால் தற்போதைய சுகாதார அதிகாரிகள் தகவல்களை வழங்க நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவிக்கப்படுகிறது. சுமார் 7 லட்சம் கோவிட் தடுப்பூசிகளை வரம்பிற்கு மேல் வாங்கியதன் மூலம் அரசாங்கத்திற்கு 70 மில்லியன் டாலர்களுக்கு மேல் இழப்பு ஏற்பட்டிருப்பது குறித்து கணக்காய்வாளர் நாயகம் தொடர்ந்து விசாரித்து வருகின்றார். இருப்பினும் தற்போதைய சுகாதார அதிகாரிகள் தொடர்புடைய உண்மைகளை மறைத்து வருவதாகவும் சமீபத்திய தணிக்கை அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த காலகட்டத்தில் சுகாதார அமைச்சின் பதவிகளை வகித்த தற்போதைய சுகாதார செயலாளர் அனில் ஜெயசிங்க மற்றும் டாக்டர் அசேல குணவர்த்தன மற்றும் சுகாதார பணிப்பாளர் நாயகங்கள் இந்த தகவல்களை வழங்கவில்லை என்றும் இது கடந்த காலங்களில் நடந்த பல ஊழல் வழக்குகளை மூடி மறைத்திருக்க கூடும் என்றும் டாக்டர் சமன் சஞ்சீவ சுட்டிக்காட்டுகின்றார். பிரபல மொடல் அழகியான பியூமி கன்சமாலி தனது தனிப்பட்ட பிரச்சினை ஒன்றுக்காக குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்துள்ளார். குற்றவியல் விசாரணைகள் திணைக்களத்திற்கு இன்று காலை வருகை தந்த பியூமி கன்சமாலி நீண்ட நேரத்தின் பின்னர் வெளியில் வந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது இதனை குறிப்பிட்டுள்ளார். தனது தனிப்பட்ட காரணத்திற்கான முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்வதற்கே பல நேரம் எடுத்ததாகவும் தனக்கு எதிரான விசாரணைகள் தொடர்ந்து நடைபெறுவதாகவும் தெரிவித்துள்ளார். இன்று செய்த முறைப்பாடு தொடர்பில் எதிர்காலத்தில் விரிவான விவரங்களை தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். பியூமி கன்சமாலிக்கு எதிராக 289 மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான வருமான வரி செலுத்தாததற்காக விசாரணைகள் நடைபெறுகின்றன. 2022 மற்றும் 2023 ஆண்டுகளுக்கான வருமான வரியை அவர் செலுத்துவதாக தவிர்த்துள்ளதாக கூறப்படுகின்றது. குறுகிய காலத்தில் மில்லியன் கணக்கான சொத்துக்களை சேர்த்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடைபெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரி காவல்துறை பிரிவுக்குட்பட்ட நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். ஐயனார் கோவிலடி நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த கவியுகவரதன் கருதி வயது 21 யுவதியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். உயிரிழந்த யுவதியும் அவரது காதலனும் போதைக்கு அடிமையானவர்கள் என தெரிய வருகிறது. இவர் கடந்த 15ஆம் தேதி தனக்கு தானே தீ வைத்து தற்கொலைக்கு முயற்சித்துள்ளார். இதன்போது தீயை அணைத்த காதலன் அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சேர்ப்பித்தார். இருப்பினும் குறித்த யுவதி சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். சாட்சிகளை சாவகச்சேரி காவல்துறையினர் நெறிப்படுத்தினர்.
கடந்த சில நாட்களுக்கு முன்னர் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்தியுடன் நெருங்கிய தொடர்பு கொண்டிருந்த உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு நபர்கள் குறித்து நாளுக்கு நாள் பல தகவல்கள் வெளியாகிக் கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் செவ்வந்தியினுடைய மிக முக்கியமான வீடியோ ஒன்று தற்போது குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவிற்கு கிடைக்கப்பெற்றுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. கெகல் பத்திர பத்மேவின் கைத்தொலைபேசி போலீசாரின் கட்டுப்பாட்டில் இருந்துள்ள நிலையில் செவ்வந்தி கைதிற்கு பின்னர் அதை தீவிரமாக ஆராய்ந்த போதுதான் குறித்த வீடியோ கிடைக்கப்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்நிலையில் கெகல் பத்திர பத்மேவின் தொலைபேசிக்கு செவ்வந்தி 1000க்கும் மேற்பட்ட குறுகிய வீடியோக்களை அனுப்பியதாகவும் இதுவரை தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதனால் மேலும் அடுத்த சிக்கலில் சிக்கியுள்ளதாக செவ்வந்தி தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளன. வடக்கு கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளிலும் தற்போது பெய்து வரும் கனமழை நாளை வியாழக்கிழமை வரை தொடரும் வாய்ப்பிருப்பதாக யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை பீட பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா தெரிவித்துள்ளார். வங்காள விரிகுடாவில் கடந்த திங்கட்கிழமை தினம் உருவான தாளமுகம் வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வருகின்றது. இத்தாளமுகம் செவ்வாய்க்கிழமை மாலை அல்லது இன்று புதன்கிழமை அதிகாலை வடக்கு மாகாணத்துக்கு மிக அருகாக நிலை கொள்ளும் என எதிர்பார்க்கப்பட்டிருந்தது. இதன் காரணமாக தற்போது வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் பல பகுதிகளுக்கும் கிடைத்து வரும் கனமழை நாளை வரை தொடரும் வாய்ப்பிருக்கின்றது. எனவே வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களின் மக்கள் இது தொடர்பாக அவதானமாக இருப்பது அவசியம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். தீபாவளி பண்டிகை தினமான திங்கட்கிழமை நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் 4534 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த தகவலை போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவத்தினர், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் ஆகியோர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர். இந்த விசேட சுற்றி வளைப்பு நடவடிக்கையின் போது பல்வேறு குற்ற சேகரம் தொடர்புடைய நபர்களை இவ்வாறு போலீசாரினால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டிற்கு இலக்கான வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர உயிரிழந்துள்ளார். சபை தலைவருக்குரிய தன்னுடைய கதிரையில் அமர்ந்திருந்த போது அவர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. இதனை அடுத்து துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான பிரதேச சபை தலைவரை மாத்தறை பொது மருத்துவமனைக்கு உடனடியாக அழைத்து சென்றுள்ளனர். எனினும் படுகாயமடைந்த தலைவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மோட்டார் சைக்கிளில் வந்த துப்பாக்கிச்சூடு நடத்திய மர்ம துப்பாக்கிதாரிகள் பிரதேச சபை தலைவரிடம் ஒரு கடிதத்தில் கையெழுத்து வாங்குவதற்காக சபைக்குள் நுழைந்ததாகவும் ஆரம்பகட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஐக்கிய மக்கள் சக்தியின் வெலிகம பிரதேச சபை தலைவரை இவ்வாறு லசந்த விக்ரமசேகர துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்துள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அத்துடன் இந்த துப்பாக்கிச் சூட்டுக்கு கெகல் பத்திர பத்மியுடன் தொடர்புடைய துப்பாக்கி பாதாள உலக துப்பாக்கிதாரிகள் குற்றவாளிகள் காரணமாக இருப்பார்களோ என்றும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
வெலிகம பிரதேச சபை தலைவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்டமை தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். தற்போது நடைபெற்று வரும் நாடாளுமன்ற அமர்வின் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். வெலிகம பிரதேச சபையின் தலைவர் ஐக்கிய மக்கள் சக்தியின் லசந்த விக்ரமசேகர இன்று காலை அடையாளம் தெரியாத இருவரினால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னரே அவர் உயிரிழந்தார். இந்த நிலையில் சம்பவம் குறித்து நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச காரசாரமாக கருத்து வெளியிட்ட போது சபையில் கூச்சல் குழப்பம் நிலவியது. எதிர்க்கட்சித் தலைவருக்கு பதிலளிக்கும் விதமாக உரையாற்றும் போது அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ சம்பவம் குறித்து விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவித்துள்ளார். அத்துடன் இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் எனது கட்சி தலைவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது அடுத்து எனக்கும் இந்த தாக்குதல் நடத்தப்படக்கூடுமோ என்று சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். இத்துடன் அகிலம் நியூஸின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள akilam news ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
அகிலம் மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.